வாங்க வாங்க தர வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்தது வேற எத்தமா போடி பண்ணி. வாங்க வாத்தியாரே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லுப்பா நீ.
அங்கிருந்து வந்த அலையில அரிசி போட்டாங்க இந்த ஊர் வலையில, படிச்சு கொட்டாங்க வாழை இலையில, கொட்டிங்கன்னா நம்ம கொலையில, ஆட வந்திருக்கோம் நாடக கலையில, ஆட வந்திருக்க நாடக கலையில, ஆனா வானத்தில் ஓடுவதா மப்பு, உழவன் செய்வதா சொப்பு, கூழுக்கு போடுவதா உப்பு, என் பொண்டாட்டி பேரா குப்பு.
இலையில. மப்பு, சொப்பு, என்ன முன்னாடி பேர் பச்சைமானாங்க. ஏய்
சரி.
ஏன்னா சமதானா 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 மூணாவது பொண்டாட்டிட்டுன்னு வந்தால அது பேர் ராஜகுமார்னாங்க.
இப்ப என்னடா உனக்கு பஞ்சாயத்து? ஏன்டா டேய், ஒரு கும்பிடுடா.
போய் நான் குப்புன்றான்.
டேய், அப்படி கிடையாது.
ஓ
என் பொண்டாட்டி பேரா குப்பு, பேசுனா என்ன எத்து, உம்மால கொடுத்தானா செத்து கூட போறடா.
எத்து யாரு அம்மால கொடுக்குறது?
ஒரு கோபத்துல
நாம தான் ஆட்டாட வந்துக்கிறாங்க, அவங்க விதேன்னு ஊட்டப்படுத்துக்கிறாங்க.
யாரு யார்?
எங்க அம்மா
நம்ம அம்மாவா? அம்மா தான்டா கேட்டேன்.
வேற ஏதோ கேட்டியோன்னு பார்த்தேன், தப்பிச்சுக்கணும்.
பேசுறா என்ன எத்து, உடனே நாலு குத்து, எப்படியா ரெண்டு மூணு பெத்து.
குத்து சமதானா நீ என்ன போனியா?
எப்படியா பசங்கிட்ட தலையே தா போச்சு.
நான்லாம் கூட சத்தியமா போறதில்ல.
பொண்ணு உந்து போடுவா.
ஓ குமரேசன் பண்ணானா?
ஆமாங்க.
அவன்
ஏய், எப்படியா மாசம் 10 ரெண்டு மூணு பெத்து போட்டா வேற இருந்த சொத்தை ஒண்ணு முக்காலா வித்து பொறுக்கி துணுட்டு.
ஓ 10 10 10. என்ன நீ என்ன உருப்படியா வச்சுன்னு குடும்பம் பண்ண போற? வந்த மூணாந்து அறுத்துக்கு நான் அனுப்பிட்டேன். இருந்த சொத்துலாம் வித்து பொறுக்கி துண்டு தான் போயாகணும். என்ன பண்றது?
என்ன பண்றது? உணா கூட சேர்ந்துக்கிறேன்.
குடிகாரனா இருந்தா கூட நாளைக்கு ஓட்டு வச்சுன்னு இருப்பான். நீ பூஜா கிட்ட கொடுக்குற கம்மியாச்சாச்சே.
நல்லா சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
ஏண்டா குடிகாரன் கூட இன்னைக்கு ரெண்டு குவார்டர் குடிப்பான்.
ஏய், கம்முனுக்குறா பார்த்தேன்.
போஜாய் பட்டுக்கு நல்லா மீ துட்டு எடுத்து போய் நாளைக்கு தான் குடிப்பான்.
பின்ன நான் குடிக்காரன் குடிச்சிட்டு கால் மேல கால் போட்டு போடா, don't care அப்படின்னுவான்.
உன்ன மாதிரி எத்தனையோ கம்நாட்டி கூச்சா கிட்ட கொடுத்துட்டியா இப்படி வந்துக்குது கை கை கைன்னு.
டேய், இப்ப நான் வந்துருந்துக்கிறேன் அப்படி.
என்ன ஆத்துல வித்து
டேய், இருந்த ஒண்ணுங்களா வித்த துண்ணுவிட்டு சென்னையில திருப்பூர்ல ரெண்டாயிரத்து
சென்னன்றான் திருப்பூர்ன்றான்.
சொல்றதை கேள கம்நாட்டி.
இல்ல இன்னொன்னு எனக்கு சந்தேகம், இந்த குமார் பையன் மெட்ராஸில் தான் காங்கிரீட் போட்டுனா ஆட்டோ கோட்டை அவங்கள கூட வாடா காங்கிரீட் போட்டேன் ஜாக்கெட்டு.
சென்னைக்கு திருப்பூர்ல இருக்கிற என்ன அவங்க தொழில் அவங்க செய்யறாங்க.
என்ன கட்டி விட்டுக்கிற கோயில் ஐடி தூக்கத்தா ஜாக்கெட்டு?
தூங்கினா தான் நல்லா ஆயிட்டு ஆடலான்ட்டு ரயில குண்டு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திருட்டுத்தனமா ரயில் ஏறி இங்க வந்துக்கிறேன்பா.
திருப்பூர்ல வந்துக்கிறேன்.
ஆமா,
நான் என்ன சொல்றேன்?
டேய், திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்க, திருட்டுத்தனமா ரயில் ஏறி வந்துக்கிறேன்.
திருட்டு ரயில் ஏறி வந்துக்கிறேன்.
ஆமா,
எப்படியா பையன் ரயில் திருடா நீ திருடாடா?
யாரா அது? கம்நாட்டி பையா, உனக்கு ஓத்துல எங்கன்னா போல செய்திருப்பாங்களா?
எம்மா நாள் வாங்க வச்சிருந்தான்னு தெரியல.
வகுத்துல கூட மாட மூளை வச்சு எழுதுவாங்க என்ன சொல்லுண்டா.
டேய், நியூ இயர் வரப்போது மாத்திட்டு இருப்பாங்க.
ஓ என்ன வருதியா?
New year, new year, happy new year.
வருட பிறப்பு செருப்பு எடுத்துன்னு வாங்கலாம் ஒரு 5-6 பேர் லைன் வச்சுங்க.
ஏன் இடம்லாம் காலியா இல்லை, ஃபுல்லாகுது.
புது வச்சு போற பாச்சேண்ணா.
புது வருட பிறப்பு.
ஆ
ஆமா அப்படின்னு சொல்லி மாத்தி வச்சு எழுதிருப்பாங்க.
ஆமா. ஏய் கம்யூனிட்டி பையா.
ஓ ஆ
சரி என்னத்துக்கு போன் பண்ணாங்க உனக்கு?
டேய், நான் யாரு, என் பேரு, என் ஊரு, என் ஃபுல் அட்ரஸ் கேட்டியா?
ஆ ஆ ஆ ஆ பத்தா நான் புது பாலத்துலேருந்து என்னத்துக்கு வந்துக்கிறேன். இவ்வளோ அட்ரஸ் கொடுத்துன்னு வச்சுக்க. நான் அந்த ஊரில் எடுத்துக்கினாத்தா யாருக்கிட்டனா வீடுக்குதான்னு கேட்டுக்கின்னு வரேன். எப்படியா பையன் அட்ரஸ்ரா? யார் என் ஜகாத்தாரு கேட்குறோம்? இருக்கிற 4 பல்லு தட்டி விடுவேன்.
அதுக்கு உனக்கு சக்கால் தெரியாது
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்து
போடா கம்மநாட்டி.
சரி ஏய் இவ்வளோ அழகா பேசுறேன்.
ஆ ஓ ஆமா.
இருந்தாலும் நாங்களும் இங்கு மறைந்த கேப்டன் ஐயா அவர்களுக்கு,
ஆ ஆ ஆ ஆ கலியுகம் கர்ணன் என்று சொல்லக்கூடிய கேப்டன் ஐயாவுக்கு, ஆமா,
ஆமா, அவருக்கு முதலாண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து மகாபாரத காவியத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய கர்ணன் மோட்சம் 17ஆம் நாள் சண்டை அல்லது கர்ணன் மோட்சம் அப்படி சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த வந்துள்ளோம்.
முன்னிட்டு, ஆமா ஆ ஆமா, சண்டை கர்ணன் மோட்சம், ஆமா ஆ
எங்களிடத்திலே 8 ரசங்குது. இன்னும் நீ எப்படி வரேன்னு சொன்னாக்கா உன்னை வேலைக்கு வச்சுக்கிறதா இல்லை இப்படியே தூக்கி போட்டுன்னு ஒதுக்கிட்டான்னு தெரியும்.
அப்படின்னு கேட்க ஒதுக்கிட்டு தான் இப்போ அங்கே வந்துக்கிறேன் வண்டி எடுத்துக்கின்னு எடுத்து விட்டேன்னா
இன்னும் நீ ஒரு 4 பாட்டு பாடு, செட்டானா வச்சுக்கிறேன், இல்லை செருப்பத்து நட்டிக்கிறோம்.
ஏய் மனிதன மனிதனை ஏற்றி பிழைப்பது அந்த காலம் தம்பி, அந்த காலம். இப்போ மனிதன மனிதனை ஏமாத்தி இந்த காலம். மனிதன மனிதனை ஏற்றி பிழைப்பது அந்த காலம் தம்பி, அந்த காலம். இப்போ மனிதனை மனிதனை ஏமாத்தி அந்த ஏற்ற போட்டு இடம் பிறந்தது அந்த காலம் தம்பி, அந்த காலம். இப்போ தாடு மாடெல்லாம் பாட்டு ஓடுது இந்த காலம். கோயில கட்டி கும்பிடு போட்டது அந்த காலம் தம்பி, அந்த காலம். இப்போ பூஜா கால தொட்டு கும்பிடுறான் இந்த காலம். அந்த கோயில கட்டி கும்பிடு போட்டது அந்த காலம் தம்பி, அந்த காலம். இப்போ பூஜா கால தொட்டு கும்பிடுறான் இந்த காலம்.
அந்த வாத்தியாரை கண்டு வணக்க வச்சது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ டீச்சரை கண்டு சைட் அடிக்கிறான் இந்த காலம். அந்த வாத்தியாரை கண்டு வணக்க வச்சது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ டீச்சரை கண்டு சைட் அடிக்கிறான். அந்த மஞ்சள பூசி குங்குமம் வச்சது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ விதவிதமாக ஸ்டிக்கர் ஒட்டுறான் இந்த காலம். அந்த முட்டிகையோட ஜாக்கெட் போட்டது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ அங்கிள் தெரிய ஜாக்கெட் போடுறான் இந்த காலம். முட்டிகை தெரிய ஜாக்கெட் போட்டது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ அங்கிள் தெரிய ஜாக்கெட் போடுறான் இந்த காலம். அந்த முட்டிகையோட ஜாக்கெட் போட்டது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ வாரி தெரிய ஜாக்கெட் போடுறான் இந்த காலம். அந்த மாமியாரை கண்டு வணக்க வச்சது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ மருமகளை பார்த்து மாமியார் ஓடுறா இந்த காலம். அந்த மாமியாரை கண்டு மருமகளை பயந்தது அந்த காலம், தம்பி அந்த காலம். இப்போ மருமகளை கண்டு மாமியார் ஓடுறா.
மாமா, அவன் சொன்னதுல ஒண்ணு எனக்கு பிடிக்குது.
என்னப்பா?
வாத்தியாரை கண்டு வணக்கம் வச்சது அந்த காலம், டீச்சரை பார்த்து பேண்ட் அந்த காலம்.
அந்த காலம் இப்ப சைட் அடிக்குது. டேய், வாத்தியாரை கண்டு வணக்கம் வச்சது அந்த காலம். இப்ப டீச்சரை பார்த்து சைட் அடிக்குது. இந்த மாதிரி யாரோ போடி வாழுங்களாம்.
நீ சொல்லி இருக்கும்போதே அது நின்றுதுடா.
அந்த மாதிரி மனிதனை மனிதன் ஏற்றி பிழைத்தது அந்த காலம். இப்போ ஒருத்தன் எப்படா ஏமாறுவான் வந்து புடிக்க துள்ளா நினைக்குது இந்த காலம்.
உன்ன மாதிரி
ஆமா, மாமியாரை கண்டு மருமக பயந்தது அந்த காலம். இப்ப மருமகளை காட்டா போற மாமியா பூரா விட்டுட்டு ஓடுறான்.
மருமகன் தெருவில் வராடானாக்கா மாமியா குடும்பத்தை காலி பண்ணி ஓடுது.
ஐயோ மருமக வராடி அம்மா உள்ள பாண்டு உள்ள விடுவாங்க.
அந்த கேள்வி தான் மாதிரி 10 வருஷமா பாக்குறா. எத்தனை மருமகன் வந்துருவேன் நான் உன்னை சொல்லு.
இல்ல அது கஷ்டத்தை பூரா தம்பி எப்படியோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பெருமைப்படுது.
அவங்க பெருமைப்படுறாங்க.
ஆமா,
வயசானது ஒண்ணும் பண்ணாது. இப்ப யார் யாரெல்லாம் மாமியார் அடிக்கிறாங்களோ போயிட்டு வாட்டி தொடப்பக்கட்டை எடுத்து வச்சுக்கிறாங்க உன்னை அடிக்கிறதுக்கு மைக்கில் சொல்லிட்டு போட்டியாடான்னு.
என்ன டேய் நல்லா பேசுறேன்.
ஒரு நல்லா பேசுனேன்.
ஆ ஆ ஆ
என் ஊரு, என் பேரு, என்னுடைய முழு விலாசத்தை கேட்டியாப்பா?
ஏடா இப்பதான் என்ன சொன்னா திருப்பி திருப்பி என்ன புதுசா பேசுறீங்க?
சொல்லவே இல்லையாடா நானு. ரொம்ப நாட்டு பையா.
ஏய், நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு, முழு விலாசம் எனக்கு கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
ஓ ஆ ஆ ஆ சொன்னா இப்ப வேலை சேர்த்துக்கிறேன்னு கேக்குறேன்.
ஆமா.
அண்ணே, என்னுடைய நாடா தமிழ்நாடு.
ஓ, என்ன தமிழ், என்ன முத்து, என்னடா
முத்தமிழ், ஞானமுத்து, மெய்ஞானம், வாக்குமை, அமிர்த வாக்கு, பாலாமிர்தம், பார்த்தா ரவுடிக பால்.
என்ன வாக்கு, என்ன அமிர்தா, என்ன பாலுப்பா? உன்ன இல்ல பபுனாட வந்தவங்க கூட உள்ள படுத்துக்கணும், கால் நோவுதுன்னு
வாத்தியாரே, எதுக்கு படிச்ச?
ஏய் யாராவா இப்பதான் ஒரு ஒரு ஆட்டம் வச்சு வாத்தியார் அவர் போய் ரவுடிங்க போலன்றான்.
கம்நாட்டு பையன். இல்ல இல்ல மாமா, கோழி பிடிக்கல, குஞ்சு பிடிக்கிறான்.
வாத்தியார், வாத்தியாரே, வாத்தியாரே, நீ கோய் பிடிச்சிக்காத. என்ன கோய்?
கோவிச்சுக்காதடா. டேய், இந்த பாஞ்சு பாரு கூட ஏற்பாடு பண்ணி பபுனாரான்னு கூப்பிட்டு என்ன ரவுடி பாலுங்க.
வாத்தியாரே, நீ கோயை பிடிச்சிக்காத. எப்படி கோவம் பிடிச்சிக்காதீங்க.
டேய், ஆ ஆ ஆமா ஆமா.
வீட்டுல வச்ச பாரு கோபாலு, ஊர்ல மழை மாதிரி இல்லாத காரணத்தால இருந்த சொத்தை ஒண்ணு முக்கால வித்து பொறுக்கி துணுப்பிட்டு நீங்க சுண்ணி பண்ண பாக்கிறீங்களா?
டேய், எப்படியா பையா சிங்கார சென்னைடா அது.
சிங்கார சென்னை மெட்ராஸ் போயிருக்கீங்களா?
ஆ போய்க்கிறப்பா.
அங்க வாங்காத செருப்பு பேர் கிடையாது,
செருப்பா? சிறப்பு.
சிறப்பு பேர் கிடையாது.
ஆ
ஆமா, அங்க வச்ச பேரு ரவுடி, வீட்டுல வச்ச பேரு கோபாலு.
ஆ ஆ நான் என்னத்துக்கு வந்துக்கிறேன்?
நீ ரெண்டுத்தையும் கூட்டி வை. அதுதான் சத்தியமா, அதுதான்.
ஆட்ட ஆட வந்துக்கிறேன். ஒரு 5-6 பேர் இட்டாந்து அப்படி விடு.
இது ரெண்டுத்தையும் சேர்த்தா ரவுடி கோபாலு.
ரவுடியாண்டு கோபாலு.
ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுங்க. ஆமா.
ஆ சரி, இவ்வளோ அழகா பேசுற.
ஆ ஆ ஆ
எங்க நாடகத்துல 8 நவரசங்குது. நாங்க மொத்த பேர் 8.
ஆ அதான் நீங்க மொத்தம் 8, நாடு சத்தா நீங்களா 9.
நீ வந்தினா நீ 9. யாரு நாங்களாம் 9? எப்படியா பையன்? 8 பேரு உன்னோட சேர்த்தா கதாபாத்திரம் 9.
ஆமா. ஆ
நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்துக்கு இன்று இரவெல்லாம் சேவகம் செய்யணும்.
அப்படி இருந்தாலும் ஆ ஏன்னா இந்த பாட்டுல தெருக்குத்துக்கு எடுபடாது.
இருந்தாலும் எடுபடாது.
ஆறு நாளிலே முன்னோர்கள் எழுதி வச்ச பெரிய சொத்து அங்கிட்டு இருக்குது.
ஆ ஆ
அதை எடுத்து விட்டோம்னா அண்டு ஈராடு போனோம் கிடுதா கிடுதா கிடுதான்.
என்ன வேணும்?
சாப்பாடா?
டேய், சாப்பாடு எங்க போட்டாங்க?
ஆ?
சாப்பாடு எந்த பக்கம் போட்டாங்க?
அதான்
கம்மியாட்டி போய் பண்ணி பீத்துன்றாப்புல மூணு ஈடு வச்சுன்னு துண்ணுது.
நானு
ஆ? சாப்பாடு தான் வாங்கி போடுவாங்க, வேற என்ன போடுவாங்க? அவங்க அப்பா கேட்டு கோட்டெல்லாம் கேட்குறான், யார் யார் வாங்கி கொடுத்த?
அப்படியே சொல்லக்கூடிய வீரத்திற்கு கட்டியக்காரன், காவலுக்கு கட்டியக்காரன், தொப்பை கூத்தாடி ராயல் பப்புன்னு தெளிவா தெரிஞ்சுங்க.
ஆ ஆமா, ஆ ஆ ஆ சரி, இவ்வளோ அழகா பேசுறேன்.
ஆமா ஆ
முதன் முதலாக டெல்லி பட்னா அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரை துரியோதன மகாராஜா சபைக்கு வருகிறார்.
ஆமா.
அன்னவரால் கதை தொடரும்.
அதற்கு முன்பதாக
அதற்கு முன்பதாக வந்திருக்கக்கூடிய மக்கள் தெய்வத்தை ஒரு வந்தனம் போடு.
எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள கல்லாதான் இருக்குது.
ஆமா, விட்றா.
இவங்க தான் பேசும் தெய்வங்கள். இவங்க ஒரு வணக்கம் போடணும். அக்கம் பக்கம் வந்தா உங்க அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியா இருந்தீரானா கதை வணக்கம். எத்தனையோ பேர்கள் வந்து ஆடி போறாங்க, எத்தனையோ பேர்கள் வந்து ஆடி போறாங்க. அவங்களுக்கா எங்களுக்கா அதே என்ன முதன் முதலாக டெல்லிப்பட்டினம் அஸ்தினாபுரி ஆண்டு வரக்கூடிய துரை துரியோதன மகாராஜா தமிழ்நாடு வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.